அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பொங்கல் பரிசு தொகையில் தற்போது திடீர் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. அதன்படி இன்றைய நாட்கள் ரேஷன் கடைகள் செயல்படுமா? குறிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன்கள் வாங்காத நபர்களுக்கு கொடுக்கப்படுமா, கொடுக்கப்பட மாட்டாதா? எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதற்கான டோக்கன்களும் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி முதல் வழங்கப்பட்டாங்க. இன்றைய நாட்கள் முதல், அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி முதல் ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரை டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்ட பிறகு அதற்கான தொகையும் பரிசு தொகுப்பும் வழங்கப்பட்டு வராங்க. அதன் காரணமாக நாளை நாட்கள் வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்றைய நாட்கள் கடைகள் செயல்படுமா செயல்படாதா, இன்றைய நாட்கள் கடைகள் செயல்படுமா செயல்படாதா அப்படின்னும் மக்கள் மத்தியில் குழப்பங்கள் ஏற்பட்டு வந்திருக்கு. இதன் காரணமாக நாளை நாட்கள் எப்பயுமே கடைகள் செயல்படும். அதாவது ஒரு ஒரு மாதமுமே இரண்டாவது வெள்ளிக்கிழமை நான்காவது வெள்ளிக்கிழமை அப்படின்னா இரண்டு நாட்களாக ரேஷன் அட்டைதாரர் பொருட்கள் வாங்க முடியாது. அதாவது ரேஷன் கடைகளுக்கு அன்றைய நாட்கள் விடுமுறை வழங்கப்படுவாங்க. ஆனால் பொங்கல் பண்டிகையொட்டி நாளை நாட்கள் கண்டிப்பாக விடுமுறை கிடையாது. அந்த விடுமுறை ஈடு செய்யும் விதமாக ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி அன்றைய நாட்கள் விடுமுறை விடப்படும்னு ரேஷன் கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இன்றைய நாட்கள் முதல் நீங்கள் கட்டாயம் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரமும் பொங்கல் பரிசு தொகுப்பாக ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கடை கரும்பு நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். இன்று வாங்க முடியவில்லை என்றாலும் நாளை பெற்றுக்கொள்ளலாம். அப்படி உங்களுக்கு டோக்கன்கள் கொடுக்கப்படாவிட்டாலும் நீங்கள் பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டார்கள். அதாவது உங்களுக்கு டோக்கன்கள் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லப்படவில்லை. உங்களுக்கு டோக்கன்கள் கொடுக்கவில்லை என்றாலும் நீங்கள் கட்டாயம் உங்களோட ரேஷன் கார்டை காண்பித்து உங்களோட கைரேகையை பதிவு பண்ண பிறகு நீங்கள் கட்டாயம் பொருட்களை பெற்றுக்கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று ஒரு சில நபர்கள் வந்து பொங்கல் பரிசு தொகை வாங்க முடியாத நிலைமைகள் இருப்பாங்க. அதற்காக பொங்கல் பண்டிகையொட்டி அன்றைய நாட்களும் வழங்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகைக்கு பிறகும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. போன வருடம் வந்து பொங்கல் பண்டிகை முடிந்த பிறகும் அந்த மாதம் முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த மாதம் கொடுக்கப்படுவாங்களா அப்படின்னும் கேள்விக்குறியா இருக்கு. அதற்கு முன்னாடியே நீங்கள் பெற்றுக்கொண்டால் உங்களுக்கு பொங்கல் பண்டிகை சிறப்பாக அமைவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.